இங்கிலீஷ் மீடுல என்ன செஞ்சீங்க நீங்க ஏபிசி எல்லாம் வந்துச்சா ஒச்சுடைட்ட நீங்க

அந்த கரெக்டாக இட்ல கொட்டாடி இட்ல கொட்டி இட்லே கொட்டி அந்த தலக்கிர் தலக்கி தலைக்கா தலைக்கட்டு தீர்சம் சவுண்ட் பைட் பிரகாஷ் இருபத்து இரண்டு மோ சுக அது பதில் டான் நேன் ఈ స్టేజ్ కలిపి ఎవరు చదికపోతావు కానీ బాగున్నాడు బాగుండో ఇట్లా తయారైనా స్టేజ్ చేస్తావు డ్యాన్స్ చేస్తావు డ్యాన్స్ ఇట్లా చేసుకుంటే బాధ அங்கே நஷ்டாக்கி வியாபாரம் கேட்குறீங் வியாபாரம் எப்படி தீர்சா நே கஷ்டி அடுக்கலாம் சரி சரி